METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை டிடிவி விலகல் திமுகவிற்கு சாதகமாகிறதா களம்? என்டிஏ கூட்டணியில் நடப்பது என்ன? தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரங்கேறி வரும் அதிரடி மாற்றங்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அடுத்தடுத்து முக்கிய தலைவர்கள் தேர்தலில் போட்டியில்லை என்று விலகி வருகிறார்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேர்தல் பொறுப்பாளர் பொறுப்பிலிருந்து திடீர் விலகல் மற்றும் டிடிவி தினகரன் போட்டியிடப் போவதில்லை என்ற அறிவிப்பு என்டிஏ கூட்டணியின் ஸ்திரத்தன்மை குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளதாக அரசியல் நிபுணர்கள் விமர்சிக்கிறார்கள். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களே உள்ளன. அநேகமாக அடுத்த மாதத்தின் தொடக்கத்தில் எல்லாம் தேர்தல் எப்போது என்ற அறிவிப்பு வந்துவிடும். அப்படி தேர்தல் குறித்த அறிவிப்பு வருவதற்குள் கூட்டணியை இறுதி செய்வது, ஒவ்வொரு கட்சியும் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது, யாருக்கு எந்த தொகுதி என்று இறுதி செய்யும் பணி நடக்கிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஏற்கனவே எம்எல்ஏவாக உள்ளவர்கள் அப்படியே தேர்தலில் களமிறங்கும் வாய்ப்பு உள்ளது. இது தவிர தோற்ற தொகுதிகளிலும் களமிறங்கும் வாய்ப்பு அதிகம். அங்கு தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. மறுபுறம் அதிமுக பாஜக கூட்டணியிலும் தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்து வருகிறது. இதில் அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை சிட்டிங் எம்எல்ஏக்கள், செல்வாக்கான தலைவர்கள் ஏற்கனவே வார் ரூம் அமைத்து தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டார்கள். ஆனால் மற்ற தொகுதிகளில் சீட் கூட்டணிக்கு போகுமா அல்லது அவர்களுக்கே கிடைக்குமா என தெரியாத நிலையில் அதிமுக தலைவர்கள் இருக்கிறார்கள். இதனால் சுணக்கம் நிலவுவதாக கூறப்படுகிறது. மறுபுறம் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை டிடிவி தினகரன் இந்த தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலகியுள்ளார். அதேபோல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் தேர்தல் பொறுப்பாளர் பொறுப்பில் இருந்து விலகியுள்ளது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. முக்கிய தலைவர்கள் போட்டியிட மறுப்பதை காரணம் காட்டி என்டிஏ தடுமாறுகிறது என்றும் இது வாக்காளர்களுக்கு தவறான சமிக்ஞையை அனுப்பும், இது திமுகவுக்கு சாதகமானது என்று அரசியல் விமர்சகர்கள் விமர்சிக்கிறார்கள். இது தொடர்பான கருத்துக்களை பார்ப்போம். பாஜகவின் முகமாகவும் ஆக்ரோஷமான அரசியலை முன்னெடுத்தவருமான அண்ணாமலை தேர்தல் பொறுப்பாளர் பொறுப்பிலிருந்து திடீரென விலகியுள்ளார். அண்ணாமலை போன்ற பாஜகவின் முன்னணி தலைவர் களத்தில் இருந்து தற்காலிகமாகவோ அல்லது முழுமையாகவோ விலகுவது அந்த கட்சியின் தொண்டர்களிடையே ஒருவித தொய்வை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். மாற்றம் வரும் என்று நம்பிய வாக்காளர்களுக்கு தலைமை பொறுப்பில் இருப்பவரே விலகுவது ஒரு பலவீனமான சமீட்சையாக பார்க்கப்படுகிறது என்கிறார்கள். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற அறிவிப்பு தென் மாவட்டங்களில் உள்ள அந்த கூட்டணியின் வாக்கு வங்கியை பாதிக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள்.
ஒரு கூட்டணி கட்சியின் முதன்மை தலைவர் களத்தில் இல்லாதபோது அந்த தொண்டர்கள் மாற்று திசையை நோக்கி சிந்திக்க தொடங்குவது இயல்பு என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தேர்தல் என்பது வெறும் எண்ணிக்கை மட்டுமல்ல, அது ஒரு மனோபாவம் ஆகும். ஒரு கூட்டணி வெற்றி பெறும் என்ற பிம்பம் இருந்தால் மட்டுமே நடுநிலை வாக்காளர்கள் அந்த பக்கம் திரும்புவார்கள். ஆனால் முக்கிய தலைவர்களில் அடுத்தடுத்த விலகல் இந்த கூட்டணி இன்னும் வலுப்பெறவில்லை அல்லது உள்முக பூசல்கள் அதிகம் என்ற பிம்பத்தை வாக்காளர்கள் மத்தியில் விதைத்துவிடும் என்று அரசியல் நிபுணர்கள் விமர்சிக்கிறார்கள். இப்படியான சூழலில் முக்கிய தலைவர்கள் போட்டியிடவில்லை என்றால் என்டிஏ கூட்டணியில் தடுமாற்றம் ஏற்பட்டதாக கருத்துகள் பரவும். அப்படி பரவும் போது அதிருப்தி வாக்குகளை ஒருமுகப்படுத்தாமல் சிதறடிக்கும். இது திமுகவிற்கு எளிதான வெற்றியை தேடித்தரக்கூடும் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். முக்கிய தலைவர்கள் களத்தில் இல்லை என்றால் திமுகவிற்கு எதிரான விமர்சனங்களின் வீரியம் குறைய வாய்ப்புள்ளது என்றும் கூறுகிறார்கள். இதுவும் திமுகவிற்கு சாதகமாக மாறும் என்கிறார்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.